ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடக ராசிக்கான வீடியோ. இந்த கடக ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது கிரகமானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வீற்றிருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்தில் உங்களோட ராசிநாதன் இந்த மாதத்தில் வீற்றிருக்கிறது ஒரு மிகப்பெரிய விசேஷமான ஒன்று. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் அசுபர் சுபர் எவராயினும் மிஞ்சும் சுபபலன் செய்வான் அப்படின்ற விதிங்க. அப்போ ஒன்பதாம் இடத்துல இந்த நா- இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கிறனால இந்த மாத காலகட்டம் எக்ஸாக்டாக மற்ற கிரகத்தை அனு அனுசரிக்க காட்டிலும் உங்களோட ராசிநாதன் வலுப்பெறதுனால எதுலையும் சமாளிக்கக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு வலிமை பெற்ற ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அது மட்டும் போதான்னு இந்த மாத காலகட்டத்தில் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ ஐந்துக்குரியன் ஏழாம் இடத்துல உட்காந்துருது மட்டும் இல்லாமல் உச்சபலம் பெற்று உட்காந்துருக்கார். ஒரு கிரகம் இரண்டு கிரகம் கிடையாது, சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகத்தோட சம்மந்தப்பட்டு உட்காந்துருக்கார். அப்போ இந்த கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் முதல் தரமான யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவானும் குரு பகவானும். அப்போ இந்த செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலங்களில் உங்களுக்கு செவ்வனே சரியாக உட்காந்துருக்கார். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்று கிரகத்துக்கும் ஒன்றுக்கு ஒன்று கனெக்டிவிட்டி வந்துருச்சுனாவே அந்த ஜாதகம் இந்த உலகத்தில் சாதனை படைக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத கிரக நிலையானது உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் இடம் தொடர்பு பெறுறார். ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் உச்சபலம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் அதியா ஐந்தாம் அதிபதியால் பார்க்கப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகுதுங்க. உண்மையாலுமே நான் உங்களை வந்து புகழ் புகழ்ச்சிக்காக புகழணும்னு சொல்ல வரல. எல்லா ஜோதிடர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்கிருச்சு தொடங்கிருச்சுன்னு சொல்லி அந்த மனிதனை போட்டு ரொம்ப வாழ்த்த வருத்துறதை பார்க்க முடியுதுங்க. என்னதான் அஷ்டம சனிகளாக இருந்துட்டாலும் கூட தெளிவாக சொல்ல வரேங்க, ஒரு கிரகம் தனித்து எந்தவித பலன்களையும் செய்திட முடியாது. அஷ்டம சனியும் இருக்கிறது உண்மைதான். ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால அஷ்டம சனி காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணுன்ற விதிங்க. அப்போ இருந்துட்டாலும் இந்த விதிகள்லாம் மற்ற கிரகங்கள் வலுவாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த க- காரியங்களுக்கு தடைகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான் அஷ்டம சனி இருக்கு, எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது, அஷ்டம சனி இருக்கு, எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாதுன்னு போட்டு மனிதனை முடக்கி போடக்கூடிய அளவுகளில் தான் இந்த நேரம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க, இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கோ தெரியாதோ, இந்த மாசி மாத காலகட்டங்கள் நீங்க எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனைவாசல் வாங்குவதற்கும் வீடு மனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம்னா இந்த மாத காலகட்டம் தான். ஏன்னா ஐந்தாம் இடம் தான் தன்னோட குலதெய்வ அருளை குறிக்கக்கூடிய இடங்க. ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடம் தொடர்பு வரும்போது இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு அழியா சொத்துகள், வீடு மனை வாசல், வண்டி வாகன யோகங்கள் பெறத்துக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால கடகராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நேர காலகட்டத்தில் ஏதாவது வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு நினைச்சீங்கன்னாக்கா யோசிக்காம இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் என்று பூமி பூஜை போட செய்யுங்க. கண்டிப்பா அந்த காரியம் தடை இல்லாம தங்கு தடையின்றி நடைபெறதை பார்க்க முடியும். எப்போதுமே நான் வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னா நான் என்ன செய்வேனாக்கா ஸ்திர மாதங்கள் மட்டும்தான் குறிச்சு கொடுப்பேங்க. ஸ்திர மாதங்கள்னா என்னங்க? வைகாசி மாதமும் ஆவணி மாதமும் கார்த்திகை மாதமும் மாசி மாதம், இந்த நான்கு மாதங்கள் ஸ்திர மாதங்கள். இந்த ஸ்திர மாதங்களில் வீடு மனை வாசல் வாங்கினாலோ கட்டினாலோ அந்த வீடானது பல்லாண்டு காலமானது சேவித்து நிற்கிறத பார்க்க முடியும். அழியா சொத்துக்களாக இருக்கும். அந்த வீட்டுக்கு எந்த விதத்தையும் பங்கங்கள் ஏற்படாது. அந்த காரியம் அந்த வீடு கட்டக்கூடிய நேரமானது தங்கு தடையின்றி அடுத்த ஒரு வருட காலத்துக்குள்ளாரே கட்டி முடிக்கப்படக்கூடிய அமைப்புகள் உருவெடுக்கின்றதுங்க. அதனால இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் உறந்த காலகட்டமாக இருக்கு. ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு வரதுனால காதல் எண்ணம் கைகூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வலிமை பெற்று இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டமானது கணவனாக இருந்தால் மனைவி மூலியமாகவும் மணவ மனைவியாக இருந்தால் கணவன் மூலியமாகவும் ஆதாயங்கள் பெறக்கூடிய மாதமாக இந்த மாத காலகட்டமானது இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால இந்த கடகராசிக்காரர்கள் எதுவும் தோண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் போதாதுன்னு உங்களுக்கு ராசிக்கு ஆறுக்கும் எட்டுக்கும் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான இந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசிக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். பத்தாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். இரண்டாம் இடமானது குடும்பஸ்தானம் அப்படின்னால குடும்பம் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சி பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப அபிவிருத்தி பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட குடும்ப உறவுகளை ஏதோ இந்த மாத காலகட்டத்தில் சுப நிகழ்வுகள், நாலு பேத்துக்கு விருந்து படைக்கிறதோ அமுது போடுறதோ ஏதோ ஒரு சுபகாரியங்கள் இந்த மாசி மாதத்துல இந்த கடகராசிக்காரர்கள் வீட்டில் நடக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அழியா சொத்துக்கள், வீடு மனை வாசல் வாங்குவதற்கான யோகங்கள், தன் தாயாரின் உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். ஆறாம் இடமானது ருணம், ரோகம், சத்துரு, எதிரி, பகை, கடனை குறிக்கக்கூடிய இடம். ஆறாம் இடம் கடனா இருந்தாலும் கூட அது உத்தியோகஸ்தானன்ற ஒரு விதியை கொடுக்கறதுனால கண்டிப்பா இந்த மாத காலகட்டத்தில் ஏதாவது எக்ஸாம் எழுதி ப்ரிப்பேர் ஆகி பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்கா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளார இந்த கடகராசிக்காரர்களுக்கு அழியா சொத்துகள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகத்தும் பெறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழிலும் வலுவாக பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற விதிங்க. அதனால இந்த கடகராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கறனால எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டம் உருவாகும். சொந்த தொழில் அமையறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்ததாக சொல்ல வரேன், உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தில் இந்த ரா சனி பகவான் இருக்கிறனால இந்த எட்டாம் இடம் சனி பகவான் மட்டும் எந்த விதத்தையும் பாதிக்கப்பட முடியாதுங்க. பாதிப்புன்னு சொல்லிவிட முடியாது. ஏன்னா சனி பகவானுக்கு இரண்டு பக்கமும் இரண்டு அசுப கிரகங்கள் சூழப்பட்டு இருக்குங்க. அப்ப சனியின் வேலைகள் செய்ய முடியாமல் தடுக்கப்படும். அப்ப ராகு பகவானானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பார்த்தீங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் இருந்து சனி பகவானை வந்து நெருக்கக்கூடிய காலகட்டங்களா இருக்கனால இந்த சனி பகவானின் வலிமை குறைந்திருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் பிரச்சனைகளோ வம்பு வழக்குகளோ சட்ட சிக்கலோ வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அஷ்டம சனி தாக்கங்களே இந்த மாதம் இல்லைன்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு செயல்படலாம். இந்த ஒரு மாத காலமானது எனக்கு தெரிஞ்சளவு சனி பகவானாலே எல்லோரும் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், அழியா சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதனால கடகராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். இந்த மாத காலகட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா தொழில்காரகனான சனி பகவான் எட்டாம் இடத்துல வீட்டு இருக்கிறது உண்மையான விஷயம் தான். ஆனால் எட்டாம் இடத்துல இருக்கிறது நட்டம், அவமானம், விரை என்று விதிங்க. அதனால கடகராசிக்காரர்கள் மட்டும் இந்த மாத காலகட்டத்திலிருந்து மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தைந்து செப்டம்பர் மாத காலகட்டம் வரலுமே அதிகப்படியான கடன்கள் வாங்குறதோ, அழியா சொத்துக்கள்னால பிரச்சனைகள் வர்றதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் த- கம்மி பண்ணிக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எட்டாம் இடம் இருக்கிறனால வண்டி வாகன தடைகள் அவ்வப்போது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். யாருக்கிட்டையும் விதண்டாவாதமான பேச்சுக்களை வச்சுக்கூடாது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லேருந்து கொஞ்சம் தள்ளி விலகி நிற்கிறதே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். யாரோ செய்த குற்றத்துக்கு இந்த நேரத்தில் தண்டனை அனுபவிக்கிறதுக்கான காலகட்டங்கள் உருவாகும். இந்த மாத காலகட்டத்தில் இல்லைங்க, இதுக்கு பிறகு நான் ரெண்டு வருஷ காலத்துக்கு இந்த சனி பகவானின் தாக்கம் அஷ்டமத்தில் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த அஷ்டமச்சனி தாக்கங்களை விடுபடுறதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னாக்கா விநாயகர் பெருமான வழிபாடு செய்யதான் பரிகாரமாக இருக்கும். விநாயகர் பெருமானுக்கு தொடர்ச்சியாக சாயந்தர வேலையில் ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளார விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னாக்கா பட்டமரம் துளிர்ற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. பெரிய லெவலில் மன பாதிப்புகள், உடல் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடையாது. அதனால கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாத காலகட்டம் உங்களோட வீட்டில் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டம்னு சொல்லலாம். ஆஹ் தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமா லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள், சொந்தத்தினால் மன மகிழ்ச்சி, பொருளாதாரத்தை அபிவிருத்தி, தொழிலில் பார்த்தீங்கன்னா மென்மேலும் உயர்ச்சிக்கான உயர்வுக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குதுங்க. அதனால இந்த மாத காலகட்டம் எனக்கு தெரிஞ்ச ஒரு அளவுக்கு வளர்ச்சி நிறைந்த மாதமாக இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் உருவாயிடுச்சுங்க. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.